எடுத்த வேலையை கனகச்சிதமாக முடிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு பல நன்மைகள் விளையக்கூடிய நேரம் இது. தகுதி வாய்ந்தவர்கள் பாராட்டப்படுவார்கள். உங்களுடைய ஆதாயமான நிலைக்கு அடிக்கோலும் விதமாக சில காரியங்கள் நடக்கும். புதிய சகவாசத்தை புறக்கணியுங்கள். செல்வாக்கு அதிகமாகும். செல்வம் சேரும். பழைய பாக்கி வசூலாகும். குடும்பத்தில் திருமணம், மகப்பேறு போன்ற பாக்கியங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு கிட்டும். உடல் நலனை கவனிக்கவும். குடும்ப நலம், தாம்பத்திய சுகம் எல்லாம் சீராக அமையும். வெளிப்படையாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டால் நலம் பெருகும். தப்பி தவறியும் தவறான செய்கைக்கு இடம் கொடுத்தால் இழிநிலை உண்டாகும். கடன் தொல்லை இருக்கும் ஆதலால் சமாதான முறையில் பேசி சமாளிக்க வேண்டியது அவசியம். உத்தியோகஸ்தர்களுக்கு முன்விரோத காரணமாக ஒரு சச்சரவு உண்டாகலாம். அதை பொறுமையுடன் சமாளித்தால் வெற்றி நிச்சயம். விரும்பிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். கவலை வேண்டாம். முதலாளி தொழிலாளி உறவு அன்புடன் விளங்கும். வியாபாரிகள் இரட்டிப்பு லாபம் காணவும் வாய்ப்புண்டு. வில்லங்கம் ஏதும் உண்டாகாது. தொழில் சிறப்படையும். தொழிலில், வியாபாரத்தில், விவசாயத்தில் எதிராளியின் தொல்லை காணாமல் போகும். வியாபாரிகளுக்கு நஷ்டம் தவிர்க்க முடியாமலும் போகலாம். எனினும் அதை சமாளிக்கும் சூழ்நிலையும் உருவாகும். அரசியல்வாதிகள் பாராட்டு பெறுவார்கள். கற்றறிந்த மேலோர் கௌரவிக்கப்படுவர். மிகவும் நெருக்கடியாக உருவானாலும் அதை எச்சரிக்கையுடன் சமாளிக்கும் ஆற்றல் பிறக்கும். பலவிதமான சங்கடங்கள் தோன்றினாலும் உண்மை தொண்டர்களின் உதவியுடன் அதை சமாளிப்பீர்கள். கலைத்துறை பணிகள் சுறுசுறுப்படையும். தொழிலில் ஏற்றமும் தொழிலாளர்களுக்கு சந்தோஷமும் உண்டாகும். கற்றறிந்த வல்லுநர்களுக்கு உரிய கௌரவம் கிடைக்க தடை இருக்காது. விருதுகள், பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்கள் உழைப்பு அறியப்படும். பெண்களுக்கு குடும்பத்தில் ஏதேனும் ஒரு சிக்கல் ஏற்படலாம். உடல் நலம் கூட பாதிக்கப்பட இடம் உண்டு. குறுக்கு வழியில் ஈடுபடாதீர்கள். பெரியோர் நல்லாசி பெறுவதில் குறியாய் இருங்கள். தெய்வ சிந்தனையோடு இருங்கள். மாணவர்களுக்கு சோதனை மிகுந்து காணப்படும் நேரம். ஆதலால் பொறுமையுடன் இருங்கள். பெரியோர் ஆலோசனையின்படி நடந்து கற்றுக்கொள்ளுங்கள். கல்வியில் மட்டும் கவனம் செலுத்தினால் தொல்லை குறையும். விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கடன் தொல்லை தீரும். முன்விரோதம் காரணமாக இருந்து வந்த சில சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். உடல் நலம் முன்னேற்றமடையும். பொதுவாக சங்கடங்கள் பல ஏற்பட்டாலும் அதனை சமாளிக்கும் ஆற்றல் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். குடும்ப நலனில் அக்கறை செலுத்துங்கள். வியாபாரிகளுக்கு லாபம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு பிரச்சனை உண்டு. பொறுமையுடன் நடந்து கொண்டு சமாளிக்க வேண்டியது அவசியம். தொழிலாளர்கள் பணிபுரியும் பொழுது கவனமாக இருப்பது அவசியம்.
அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்களும் தீய பலன்களும் கலந்தவாறு இருந்து வரும். இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய வகையிலேயே தொல்லைகளின் தன்மை இருந்து வரும். மனம்தான் சற்று சஞ்சலத்துக்கு உட்பட நேரும். தெய்வ பணிகளில் ஈடுபட்டு மனோதிடம் பெற முயலுங்கள். அரசியல்வாதிகள் எச்சரிக்கையுடன் இருந்தால் அவப்பெயரிலிருந்து தப்பிக்கலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தோன்றலாம். சாமர்த்தியமாக அவற்றை சமாளிக்க வேண்டியிருக்கும். பொருளாதார நிலையில் சரிவு ஏற்பட இடமில்லை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நன்மைகள் உண்டாக வாய்ப்புண்டு. பொதுவாக சில சங்கடங்கள் இருக்கும். பெரிய மனதோடும் தெய்வ பக்தியோடும் இருந்து அவற்றை சமாளிக்கவும். மனதை மட்டும் தளர விடாதீர்கள். அரசு அலுவலர்களுக்கு பிரச்சனை இருக்காது என்றாலும் ஒரு விதமான பீதி இருந்து வரும். சாமர்த்தியமாக நடந்து கொண்டால் அரசியல்வாதிகள் அவமானப்படக்கூடிய நிலையிலிருந்து தப்பிக்கலாம். குடும்பத்தில் சச்சரவு இடம் அளிக்காதீர்கள். வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படாது. செய்யும் தொழிலில் சிக்கல் வராது. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாள் கோவிலுக்கு சென்று காலையில் 3 முறை வலம் வரவும். சிறப்பு பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்கு எலுமிச்சையில் விளக்கு ஏற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் திருச்செந்தூர், மதுரை, திருவொற்றியூர். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ அம்பிகாயை நம.